நாங்கள் விரும்பி இருந்தால் உங்களை வெளியிலே வர அனுமதித்திருக்கவே மாட்டோம். நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். எங்களது கலாச்சாரம் அப்படி செய்வதை தடை செய்திருக்கிறது என்று மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் அமித்ஷாவுக்கு எதிரான கடுமையான வார்த்தைகளை பிரயோகித்திருக்கிறார்கள். எலெக்ஷனுக்கு இன்னும் குறைவான காலமே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மேற்கு வங்க மாநிலம் ஒரு போர்க்களமாகவே மாறி இருக்கிறது. பிஜேபிக்கு எதிராக மம்தா பானர்ஜி அவர்களும், மம்தா பானர்ஜி அரசுக்கு எதிராக அமித்ஷா உட்பட பாஜக தலைவர்கள் ஒவ்வொருவரும் தாக்கீதை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது மேற்கு வங்க மாநிலத்தில்? இந்த முறை பாஜக கைப்பற்றுமா அல்லது இந்த போர்க்களத்தில் நின்று மம்தா பானர்ஜி வெற்றி பெறுவார்களா என்பதைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் தமிழகத்தையும் மேற்கு வங்க மாநிலத்தையும் நாங்கள் கைப்பற்றியே தீர்வோம் என்று சூளுரை உரைத்தார். அதை நம்ம பார்த்தோம். அதனுடைய அடிப்படையில் பல்வேறு செயல்பாடுகளை, வேலை திட்டங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேற்கு வங்க மாநிலம் எப்படிப்பட்ட மாநிலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கடந்த முறை கூட பாஜக அங்கே ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. ஆனால் வலிமையாக நின்று போராடி மேற்கு வங்க மாநிலத்தினுடைய ஆட்சியை மம்தா பானர்ஜி அவர்கள் கைப்பற்றினார். மேற்கு வங்க மாநிலத்தில் பாஜகவினுடைய வளர்ச்சி சாதாரணப்பட்ட வளர்ச்சி இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுல மூன்று சட்டமன்ற தொகுதிகளை மட்டும் கைப்பற்றிய பாஜக இன்னைக்கு எழுபத்தி ஏழு தொகுதிகளை கையில் வைத்திருக்கிறது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கட்சியாக மேற்கு வங்க மாநிலத்தில் அது உருவாகி நிற்கு அப்படிங்கிறத நம்மளால மறுக்க முடியாது. இந்த முறை மூன்றில் இரண்டு பங்கு தொகுதிகளை கைப்பற்றி நாங்கள் வெற்றி வாகை சூடுவோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் பேசுறார். சில நாட்களுக்கு முன்னால மேற்கு வங்க மாநிலத்தில் வந்த அமித்ஷா அவர்கள் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எதிராகவும் அரசுக்கு எதிராகவும் கடுமையான வாக்குகளை வந்து பிரயோகித்தார். இங்க இந்த எல்லைப்புறத்தை வந்து திறந்து விட்டுருக்கிறாங்க பயங்கரவாதிகள். திருப்பி எல்லைப்புறத்தை திறந்து விட்டுருக்கு, பயங்கரவாதிகள் ஊடுருவி உள்ள வாராங்க, பயமும் ஊழலும் தான் இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்தணும், தேச பாதுகாப்புக்கே இதை அச்சுறுத்தல், தேசத்தை பாதுகாக்கணும்னா அதற்கு பிஜேபி தான் இங்க ஆட்சியில வரணும் அப்படிங்கிறத வந்து பேசியிருக்கிறார். நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பை பொறுத்தளவுல அது இந்திய இராணுவத்தினுடைய கையில இருக்கக்கூடியது, உள்துறை அமைச்சகத்தினுடைய கையில இருக்கக்கூடியது. அப்போ அதை தாண்டி, அவர்களுடைய கண்காணிப்பை தாண்டி இங்க பயங்கரவாதிகள் ஊடுருவுறாங்க, உள்ளால வந்து அந்நிய நாட்டை சார்ந்தவர்கள் கடந்து உள்ள வாராங்க அப்படின்னு சொன்னா அதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது மத்திய அரசாங்கம், உள்துறை அமைச்சகம். ஆனா அதை மறந்துட்டு அவர் மாநில அரசின் மீது குற்றம் சாட்டுகிறார்.
இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம கணக்கு பண்ணோம்னா வாஜ்பாய் அவர்கள் ஆண்டது போக இன்னைக்கு ஒரு பதினோரு ஆண்டுகள், கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டு காலம் பாஜக ஆட்சியை நடத்தி இருக்கிறது. இந்த பதினெட்டு ஆண்டு காலமும் இந்த ஊடுருவல்காரர்களை தடுக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை எடுத்தது அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. அதாவது இவர்கள் இந்த மாநிலங்கள்ல வெற்றி பெறறதுக்கு, எல்லையோர மாநிலங்கள்ல வெற்றி வாகை சூடுவதற்கு அவர்கள் கையில எடுத்திருக்கக்கூடிய தந்திரம், வெளிநாடுகளிலிருந்து இங்க குடியேற்றங்கள் வந்துட்டே இருக்கு, வெளிநாட்டை சார்ந்தவர்கள் இங்க ஏறுறாங்க, அவர்கள் குறிவைப்பது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை. மோடி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாரு, எல்லையோர மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை, ஜனத்தொகையை நாங்க வந்து சீரமைப்போம், அதுல மாற்றம் கொண்டு வருவோம் அப்படிங்கிறத அவர் பேசிட்டு இருக்கிறார். வேற ஒண்ணும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நாங்கள் வாக்காளர் பட்டியலிருந்து தூக்குவோம், குடியுரிமை பட்டியலிருந்து நாங்கள் தூக்குவோம் அப்படிங்கிறது தான் இவர் மறைமுகமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அசாம் மாநிலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப மேற்கு வங்கத்திலையும் தொடர்ந்து இதைத்தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க குடியேறி வந்தவர்களை நாங்கள் கட்டுப்படுத்துவோம், அவர்களை இங்கேருந்து ஓட்டு போடுறதை நாங்கள் தவிர்ப்போம் அப்படிங்கிறத தொடர்ந்து அமித்ஷா அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார். மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்றாங்க? தகுதியுள்ள எந்த வாக்காளரையும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம். அதற்கான வேலைகள்லாம் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதை பின்னால பேசுவோம். இன்னொன்னு, இந்த பயங்கரவாதிகள் ஊடுருவாங்க அப்படின்னு சொன்னா அது உள்துறை அமைச்சகத்தினுடைய தோல்வி. அந்த தோல்வியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி அவர்கள் பேசுறாங்க. பகல்காம்ல எப்படி தாக்குதல் நடந்தது? பகல்காம் தாக்குதல் வந்து மேற்கு வங்கத்திலிருந்து வந்து தாக்குதல் நடத்தினாங்களா? அப்ப நீங்க எங்க போயிருந்தீங்க? இல்லைன்னா நீங்களே திட்டமிட்டு அந்த தாக்குதலை நிகழ்த்தினீர்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. சமீபத்தில் நடந்த டெல்லி குண்டு வெடிப்பு, அதை நிகழ்த்தினது யாரு? இதுல உங்களுடைய கைங்கரியம் பின்னால இருக்கிறதா? அப்ப இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறாரு மம்தா பானர்ஜி. அது மட்டுமல்ல, எலெக்ஷன் வரும்போது இவங்க கிளம்பி வந்துருவாங்க. துச்சாதனன், மகாபாரதத்துல வரக்கூடிய துச்சாதனன் கேரக்டர் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்களை சொல்றார்.
இங்க வேவு பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாரு. இங்க நிலவரங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வேவு பார்த்து போய் சொல்றதுக்கு வந்திருக்கிறாரு. இந்த விஷயத்தை கொண்டு போய் சகுனி இடத்துல சொல்லக்கூடிய வேலையை இவர் செய்வார். எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் இவர்களுக்கு கண் தெரியும். எலெக்ஷன் வரும்போதெல்லாம் இவர்கள் துச்சாதனனும் துரியோதனனும் இங்க கிளம்பி வந்துருவாங்க அப்படிங்கிறத பேசுறாரு. துரியோதனன் நமக்கு தெரியும், துகில் உரியிறதுல மன்னர், மகாபாரதத்துல அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான். இப்படி வன்மையான கண்டனங்களை மம்தா பானர்ஜி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. மம்தா பானர்ஜியை பொறுத்தளவுல கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அடினா அடிதான், அதை தாண்டி வேற எதுவும் இல்லை. அவர்கள் எந்த ஆயுதங்களை எடுப்பாங்களோ அதே ஆயுதங்கள் மூலமாக திருப்பி அடிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் மம்தா பானர்ஜியோட இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய வரலாறு. இப்ப இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேரணியை மேற்கு வங்கத்துல நிகழ்த்தி காட்டினாங்க. அது மட்டுமல்ல, பிஎல்ஏக்கள் வந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக போய் பூத்து வாரியாக போய் அங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஐம்பத்தி நான்கு லட்சம் வாக்குகளை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கண்டறிந்து நீக்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. அப்ப இதுல அதிகமாக நீக்கப்படக்கூடியவர்கள் பழங்குடி மக்கள், இஸ்லாமியர்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவர்களை குறிவைத்து நீக்கக்கூடிய வேலையை இந்த செயலி மூலமாக இவர்கள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை மம்தா பானர்ஜி அவர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த நீக்கப்பட்டவர்களை சேர்க்கறதுக்கான முகாம்கள் நடந்துட்டு இருக்குல்ல, இந்த முகாம்கள்ல தன்னுடைய கட்சியை சார்ந்த பிஎல்ஓக்கள் எல்லாம் போய் நிற்கணும். தகுதி வாய்ந்த எந்த வாக்காளரும் இதுல இருந்து விடுபடக்கூடாது, இதை சம்மதிக்கவே கூடாது. நிச்சயமாக இந்த பட்டியலில் வந்து அவர்கள் சேர்க்கப்படணும், அவர்கள் சேர்க்கும் வர நீங்க வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறத வந்து கடுமையாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே தெரியும், மோடி அவர்கள் இந்த மாதம் துவக்கத்துல வரும்போது மோடிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் மேற்கு வங்கத்துல நடந்தது. குறிப்பாக மதுவா அப்படிங்கிற சமூகம், இதனுடைய பெரும் பகுதி மக்கள் வந்து வங்காளதேசத்திலிருந்து வந்தவர்களாக சொல்லப்படுகிறது. இந்த மதுவா சமூகம் வந்து ஒரு நாடோடி சமூகம். எங்க நீர்நிலைகள் இருக்கோ அங்க வந்து மீன் பிடித்து வாழக்கூடிய சமூகமாக இருக்கிறது. அவங்க வந்து கடந்து போய் போயிட்டே இருப்பாங்க, புலம்பெயர்ந்து போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு சமூகம். இந்த சமூகத்தை குறிவைத்து பிஜேபி காரங்களே நிறைய முகாம்களை நடத்தி அவங்ககிட்ட காசை வாங்கி உங்களுக்கு வாக்குரிமை, உங்களுக்கு குடியுரிமை எல்லாம் நாங்கள் சரி பண்ணி தருவோம்னு சொல்லி மஞ்சள் கார்டில் எல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க. ஒரு நபரிடமிருந்து எண்ணூறு ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க பாஜக மினிஸ்டருடைய தலைமையில. இப்படி இந்த எரியிற வீட்டில் புடுங்குற வேலை இருக்குல்ல, அதையும் இந்த பிஜேபி காரங்க நடத்துனாங்க. அதை தாண்டி மோடி அவர்கள் வரும்போது மோடிக்கு எதிராக இங்க மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்தது. மதுவா சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து சாலைகளில் இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. தங்களுடைய வாக்குரிமை மட்டும் இல்லை, தங்களுடைய வாழ்வுரிமையே பறிபோகும் அப்படிங்கிற அச்சத்தின் பேர்ல தான் அவர்கள் இந்த போராட்டங்களை வந்து நிகழ்த்தினாங்க. ஏற்கனவே தெரியும், தங்களுடைய குடியுரிமை பறிபோகும் என்ற அச்சத்துல பலரும் வந்து தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள் அப்படிங்கிற வரலாறு வந்து இங்க மேற்கு வங்கத்துக்கு தான் இருக்கு. வேற எந்த மாநிலத்திலையும் இப்படி நடந்ததான்னு தெரியல, அசாம்ல நடந்திருக்கு. ஆக இது ஒரு மிகப்பெரிய போராக மேற்கு வங்க மாநிலத்துல வெடித்திருக்கிறது. இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை எப்படியாவது நம்ம கைப்பற்றியே தீரணும், இந்த எலெக்ஷன்ல வெற்றி வாகை சூடியே தீரணும் அப்படிங்கிறதுக்கான தந்திரங்களை இவர்கள் எடுத்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சுவேந்து அதிகாரி, மேற்கு வங்க மாநிலத்தினுடைய பாஜக தலைவர், அவர் என்ன சொல்றாரு? திரிணாமுல் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இப்போ சமபலம் இருக்கு. நாங்க இந்த தேர்தலில் மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்து மக்களுக்கு உண்மைகளை சொல்லி இதுல நாங்க வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்றார். இவர்கள் இந்த வெற்றியை பதிவு பண்றதுக்கு, வெற்றியை நிலைநாட்டுவதற்கு எந்த எல்லைக்கு வரைக்கும் போவாங்க. இந்த எஸ்ஐஆர் அதற்கு ஒரு உதாரணம். இந்த எஸ்ஐஆர் மட்டும் இல்ல, இந்த எஸ்ஐஆர்ல இன்னொரு நுட்பமான வேலையை செய்கிறாங்க. இப்ப பீகார் மாநிலத்துல நம்ம பார்த்தோம், பீகார்ல அவர்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதிகள்ல எல்லாம் எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். இப்ப தமிழகத்தை பொறுத்தளவுல திமுக எங்க எல்லாம் வெற்றி வாகை சூடி இருக்கிறதோ அங்க வந்து அவர்கள் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்களோ அதை விட அதிகமான வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அது மாதிரி மேற்கு வங்கத்திலையும் பல தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் குறைவாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதிகள், இந்த வாக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அங்கே எல்லாம் பல நபர்களுடைய வாக்குகளை இவர்கள் தூக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷ எலெக்ஷனுடைய கணக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் தான் வித்தியாசம் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் இந்த பாஜகவுக்கும். அப்போ இந்த முறை கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. இதுல எத்தனை இனி சேர்த்து கொள்ளப்படும் அப்படிங்கிறது தெரியல. அப்போ நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னா சரியா வரும். இப்படிப்பட்ட கணக்குகளை போட்டு எங்கெல்லாம் நீக்கணுமோ நீக்கி, எங்கெல்லாம் சேர்க்கணுமோ சேர்த்து வெற்றி வாகை சூடக்கூடிய விஷயத்தை இவர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தந்திரங்களை வந்து எல்லா மாநிலங்களையும் செய்கிறார்கள். தமிழ்நாட்டில், மேற்கு வங்கம், கேரளா இந்த மாநிலங்கள்ல எல்லாம் இது மிகப்பெரிய போராக மேற்கு வங்கத்தில் வெடிச்சிருக்கு. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி விட்டுட்டு போகக்கூடிய நபர் கிடையாது.
அவர்கள் எந்த அளவுக்கு அடித்து ஆடுவார்கள் அப்படிங்கிறது இன்னும் வர வரதான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு போர்ச்சூழல் மேற்கு வங்கத்தில் உருவாகி இருக்கு. வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. தொடர்ந்து பாஜகவை எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போய் தாக்கக்கூடிய விஷயத்தை மம்தா பானர்ஜி அவர்கள் ஒற்றை நபராகவே செய்வார். அதை நம்ம இதற்கு முன்னாலேயே கவனிச்சிருக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் அங்கே என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.